Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem புதிய பேருந்து நிலைய மேம்பாலத்தில் சென்ற நபரை தாக்கி செல்போன் பறித்த விவகாரத்தில் 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் சம்பவம் குறித்து மாநகர காவல் ஆணையர் அனில்குமார் கிரி செய்தியாளர்களை சந்தித்து வரும் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
Brahmanayakam one fake ID create பண்றாரு சுரேஷ் பேர்ல இன்ஸ்டாகிராம்ல. அதுக்கப்புறம் அந்த ஃபேக் ஐடி மூலிமா ஒரு மைனர் கேர்ள்கிட்ட கனெக்ஷன்ல ஆறாரு. எப்படியும் ஃபோன் நம்பர் இதை தேடிட்டு அந்த கேர்ளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் கனெக்ட் பண்ணி அந்த girl, minor girl, very small girl, and இவர் பிரம்மநாயகம் எலியாஸ் சுரேஷ் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறார் அந்த கேர்ளை. அந்த கேர்ள் வந்து இவர் ராமகிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு. இந்த ராமகிருஷ்ணன் வந்து இந்த மூணு பசங்களே ஒரு ஆள், மூணு அக்யூஸ்ல ஒரு ஆள் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட் இந்த பொண்ணு. தென் ராமகிருஷ்ணன் வந்து இவர் சுரேஷ்க்கு நிறைய தடவை வார்ன் பண்ணியிருக்கார் ஃபோன் மூலியமா, நீங்க அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ஆனால் சுரேஷ் திருத்த மாட்டார். சுரேஷ் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாரு, சுரேஷ் அலியாஸ் பிரம்மநாயகம். அதுக்கப்புறம் இந்த ராமகிருஷ்ணன் வந்து அவர் தாங்க முடியல, இவர் பண்ண டார்ச்சர் ராமகிருஷ்ணனும் அந்த பொண்ணும் தாங்க முடியல. ராமகிருஷ்ணன் வந்து ஒரு ஃபேக் கேர்ள் ஐடி கிரியேட் பண்றாரு. ஃபேக் ராமகிருஷ்ணன் வந்து ஊர் வந்து திருநெல்வேலி, அவர் சேலம்காரர் கிடையாது. இவர் Brahmanandam alias Suresh, the complainant in the case. Complainant வந்து does not belong to Salem, he belong to Tirunelveli and living in Chennai. So Ramakrishnan creating girl உடைய fake ID, one fake ID girl ID create பண்ணிட்டு இவர் இங்கே வர சொல்றாரு, சேலத்துக்கு வாங்க. இவர் கிளம்பிட்டு சேலத்துக்கு வராரு. ஓகே, தென் இங்கே சேலத்துக்கு வந்து இந்த மூணு பசங்களை இவருடைய மொபைல் எடுத்துட்டு அதை உழைச்சிட்டு தூக்கி போட்டாங்க. இதுதான் பர்பஸ். பர்பஸ் என்னன்னா கேட்டிங்கன்னா, அந்த கேர்ளுடைய ஆப்ஸ்கிரீன், அந்த லிட்டில் மைனர் கேர்ளுடைய ஆப்ஸ்கிரீன் ஃபோட்டோ, அந்த ஏதாவது வச்சுருக்காங்க இன்ஸ்டாகிராம் சேட்டு, அதெல்லாம் ரொம்ப அசிங்கமான மோசமான மோசமான வச்சுருக்காங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு காட்டாங்க, நான் அது உங்களுக்கு காட்ட முடியாது, அது எவிடன்ஸ். ஓகே, ஸோ உழைச்சி தூக்கி போட்டாங்க. இதுதான் அவங்க பர்பஸ்.
சார், அந்த பிரம்மநாயக் மீது வழக்கு பதிவு, அவர் ஏதாவது அரெஸ்ட் பண்ண போறோமா? அந்த பெண், அதாவது மைனர் கேர்ள்கிட்ட வழக்கு.
இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்கு. இதில் ஃபர்தராக போயிட்டு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு பிரம்மநாயகம் மேலே என்ன பண்ணால் அதை பண்ணிடணும்.
சார், இவங்களும் அந்த மைனர் கேர்ள்
வேற ஏதாவது கேஸ் இருக்கா இதுக்கு முன்னாடி?
அது நான் அது இது வரைக்கும் விசாரணையிலே வரல. இதெல்லாம் விசாரணையிலே வெரிஃபை பண்ணதில் இருக்கும்.
சார், உண்மையில அவர் பேர் பிரம்மநாயகம் தானா, இல்ல செல்லப்பாவா, சுரேஷா, மகேஷா?
பிரம்மநாயகம் சுரேஷ்
அவர் 11 பேர் வச்சிருக்கதா சொல்றாங்க.
ஹைலைட்டா
சுரேஷ் வந்து fake name, original name Brahmanayagam.
Sir, Brahmanayagam மேல கம்ப்ளைண்ட் வந்துருச்சு சார்.
கம்ப்ளைண்ட் வரல. பட் கம்ப்ளைண்ட் வந்தா சரி, வரலன்னா சரி, we will investigate and we will take action somehow.
Sir, இந்த இளைஞர்கள் கூட அந்த மைனர்களோட, அதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்த அந்த மைனர்களோட இவங்களும் காதல்ங்கிற பேர்ல வீடியோ கால் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. இன்னொன்னு, அது மைனர்கள் இவங்க மீது ஏதாவது வேற ஏதாவது நடவடிக்கை?
அப்படி இல்லை. இவங்க மூணு பேர் வந்து அந்த மைனர் கேர்ல மீட்டே பண்ணல இது வரைக்கும். ஒன்லி ஆன் வீடியோ காலும் இல்லை, only online chatting and this video game இருக்கும்ல, அது Video free fire.
வீடியோ கால், free fire game.
அந்த ஃப்ரீ ஃபயர் கேம்ல குரூப்பாக விளையாடுவாங்க. அது மூலியமா தான் ஃப்ரெண்ட்ஷிப், அதில் தான் சேட் போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. They don't know each other
அவங்க parents
எத்தனை section
and that minor girl does not belong to Salem, some other place,
அது வெளி state, other state.
other state இருக்கலாம், அதை நான் சொல்ல மாட்டேன், because it is identity of a minor girl. I will not tell anything about that minor girl.
எத்தனை செக்ஷன் போட்டிருக்கோம் சார்? இந்த மூணு பேருக்கு என்னென்ன செக்ஷன்?
இப்போ இருக்கிற செக்ஷன் வந்து போட்டு விசாரிச்சுக்கிறோம். அது செக்ஷன் என்ன ஃபர்தராக போடுவோம் பார்ப்போம்.
இப்போ பிரம்மநாயகத்தையும் செக்யூர் பண்ணிருக்கோம் சார்.
முதல்ல
இப்போ
Brahmanayagam of course, of course.
sir, இதுல போக்சோ ஆக்ட் எதுவும் இன்வால்வ் ஆகல?
No, POCSO Act வராது.
நோ போக்சோ.
இல்லை, இந்த ஃபர்தர் என்கொயரியில் ராம் இது பிரம்மநாயகம் மேலே என்ன பண்ண, ஆமாம் ஆமாம் ஆமாம், POCSO Act, IT Act, cyber crime இதெல்லாமே வரும்.
பிரம்மநாயகம்.
சார், இவங்க போதையில் இருந்ததா ஒரு தகவல் வந்தது. அதே போல 2000 ரூபாய் பணத்தை பறிச்சுட்டதா ஒரு தகவல் வந்தது.
No, no,
அதெல்லாம்
no drug, no drug was used, no money was snatched. And Brahmanayagam complaint கொடுத்து அவர் ஒரிஜினல் பேர் கூட சொல்லல, சுரேஷ் பேர் சொல்லி கிளம்பிட்டாருங்கிறார். அது நம்ம என்கொயரியில் தான் அவர் பேர் பிரம்மநாயகம் வருது.
இன்னொன்று, இது ஏதோ விழிப்புணர்வு இந்த ஃப்ரீ ஃபயர் கேம் மூலியமா இளைஞர்கள் இந்த மாதிரி போறது. இன்னொன்று, இந்த சிறுமி கிட்ட போன் கொடுத்ததுனால தான் இந்த இஷ்யூ வந்திருக்கு. அந்த பெண் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்னு கேள்விப்படுறோம். அது அவங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வுக்காக என்ன மாதிரி சொல்ல வரீங்க நீங்க பேரண்ட்ஸ்க்கு?
It is a social, it's a social thing. We mobile வந்து குட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணால் குட். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் simple, nuclear power. Nuclear power குட்க்கு use பண்ணால் எலக்ட்ரிசிட்டி வரும், பேடுக்கு யூஸ் பண்ணால் பாம்பு வரும். நியூக்ளியர் பவர் தெரியுமில்ல, நியூக்ளியர் பாம்பு வச்சுக்கலாம், நியூக்ளியர் பவர் யூஸ் பண்ணிட்டு எலக்ட்ரிசிட்டி பண்ணலாம். Both are, mobile is good also, bad also. If you are using mobile for education purpose, mobile வச்சு யூடியூப்பில் கிளாஸ் படிக்கிறீங்க, மேத்ஸ் படிங்க, சயின்ஸ் படிங்க, அது வெரி குட். அந்த மாதிரி நாலேஜ் எங்கேயுமே புக்ஸில் இல்லை. பட் அந்த மொபைல் வச்சு நீங்கள் கேம் பேசுகிறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது, அது ராங்.
சார், இன்சிடென்ட் நடந்து எவ்வளோ நேரத்தில் இவங்க பண்ணியிருக்கோம் சார். யாரெல்லாம் இந்த டீம்ல இருந்தாங்க?
இன்சிடென்ட் நடந்து வந்து 7 o'clock நடந்தது. 11:30, 11:45, 12 o'clock secure பண்ணோம். 12 to 12:30
sir, எத்தனை டீம் சார்? எத்தனை டீம் சார்?
நிறைய டீம் போட்டோம். நடந்த உடனே நிறைய டீம் போட்டோம். But Ammapet inspector Balraj and his team is very good. எங்கே இருக்கார் inspector Balraj?
இங்கே இருக்காரு.
Very good. He is the person. He did a very good work. Everybody has contributed. IS இருந்து contribution பண்ணியிருக்காங்க. Everybody small small contribute பண்ணி he finally catch.
Sir, special team any rewards?
It will go. It will go.
இப்போ அந்த மாணவி கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கு என்ன மேற்கொண்டு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொண்டு வரும்? அந்த சிறுமிக்கு இப்போ அந்த பிரம்மநாயகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க அவங்ககிட்ட இருந்து புகார் வாங்குறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொண்டு?
அதை வந்து பண்ணிடுவோம். அது புகார் இருந்தால் சரி, புகார் தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது
பிரம்மநாயகம் ஏஜ் என்ன?
30.
அவர் படிச்சிருக்காரு.
சென்னையில் கார்பெண்டர் வேலை பார்க்குறான்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது பெண்கள் இந்த மாதிரி பெண்கள் இந்த பிரம்மநாயகத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
அதான் பாதி பிரம்மநாயகம் செக்யூர் பண்ணால் தான் தெரியும். இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓடிட்டார், போயிட்டார். We have to secure Brahmanayagam, then we will be able to tell anything further. But இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த மூணு
Sir, Brahmanayakam நம்ம கஸ்டடியில் இல்லை, ஒரு எஸ்கேப்.
எஸ்கேப் இல்லை, அவர் போயிட்டார். We didn't know that he is bad fellow.
அவர் தான் கம்ப்ளைண்ட் இல்லை இந்த கேஸ்ல.
அவர் தான் இந்த கேஸ் கம்ப்ளைண்ட். அண்ட் மூணு பேர் இது அவர் நம்ம மெயின் பர்பஸே அந்த மூணு பேர் செக்யூர் பண்ணணும், அது பண்ணியாச்சு. ஆனால் இப்போ தான் தெரியும் அந்த மூணு பேர் வந்து they have taken law in their hand, but intention was not bad. They did not do any bad thing. So first thing, காலேஜில் படிக்கிறாங்க இல்லை ஆள் மூணு வர சொல்லுங்க. அந்த மூணு பசங்க வேண்டாமா?
ஒரு மைனர் சார், ஒரு பையன் மைனர் சார், ஒரு பையன் minor sir.
சரி வேண்டாம். They are minor, வேண்டாம். So they have broken law. First important thing is they have broken the law. But they are college student, school student, college student, polytechnic படிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. ஸோ அண்ட் செகண்ட், ஒரு மைனர் கேர்ளுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. They should have given complaint to police. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணால், பட் அவங்கள வேகத்தில் போயிட்டு இது பண்ணிட்டாங்க. ஆனால் they are not criminal. They are not criminal. They don't have any history sheet. They don't have any previous offence. அதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம். They are college students, pure college students, very innocent boys. And So இதெல்லாம் பார்த்துட்டு most probably we will not remand them. ஜெயிலுக்கு போக மாட்டோம்.
Sir, அந்த குறிப்பிட்ட எஸ்ஓசி நடக்கிற இடத்துல இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட், இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நம்ம போலீஸ் சொல்லலாம். ஆனால் ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து ட்ரிங்க் ஓப்பன் பாரா செயல்பட்டு இருக்கு. அதுக்கு வந்து போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? அந்த நியூ பஸ் ஸ்டாண்டு டு மேம்பாலம் ஃபுல்லாவே open bar in night, in many place in Salem city, in open bar in the high roads
மேம்பாலம் முழுவதுமே
Okay,
and public streets, heavy heavy peoples and affect in the police.
okay, we will take action. Thank you for information. Why
Sir, இந்த மூணு பேர் ஸ்டேஷன் பெயில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
we will not remand them. ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன். அவங்க அப்பாவி.
இந்த மேம்பாலத்துல தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபடணும்னு ரொம்ப நாள் கோரிக்கை இருக்கு. குறிப்பா இரவு நேரங்கள்ல டோட்டலா.
இல்லை சொல்லிட்டார், அதை we will do it. Thank you.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.